சொர்க்கமே என்றாலும் இந்த மாமாவுக்கு இந்த மீன்பாடி போல வருமா? பாருங்க மக்களே, மாமா இவ்வளோ டிராஃபிக்லேயும் ஆனந்தமாக கால் மேலே கால் போட்டுன்னு ஓட்டேரி பிரிக்கின் ரோடு செல்லப்பா தெருவில் மாமா எப்படி படுத்துன்னு பாரு, ராஜா போல படுத்துன்னு அவளை பாருங்க. மாமாவோட பார்த்துக்கோ, இவ்வளோ டிராஃபிக்லேயும் மாமா கால் மேலே கால் போட்டுன்னு பக்காவாக படுத்துன்னு. மாமா பாருங்க, மாமா பாருங்க, இவ்வளோ டிராஃபிக் ஆகுது தூங்குறாப்புல. சரக்கு தண்ணி எல்லாம் எல்லாம் ரெடியாக வச்சுக்கிறாப்புல. அவர் ஃப்ரெண்டு கட்டிங் கேட்குறாரு.
நாட்டு வேலையில் இப்படி தான் மச்சான்.